Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ரோஹிணி அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி கிறிஷோட பெரியப்பா பெரியம்மாவுக்கு டிரைவரா யார் போயிருக்காங்கன்னு கேட்டு சொல்லுமா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த பக்கம் மனோஜுக்கும் ஃபோன் பண்ணி வீட்டுலதான் இருக்கியா மனோஜ், முத்து எங்கேயும் போகலையா, அங்கிளுக்கு துணைக்கு முத்து இருப்பார்ல அப்படின்னு மனோஜ் கிட்டையும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு வழியா மூணு நாள் ஆயிடுச்சுப்பா, இனிமே கிறிஷோட பெரியப்பாவும் பெரியம்மாவும் ஊருக்கே போயிருப்பாங்க, நிம்மதியா இருப்பேன் நான் இனிமே வீட்டுக்கு போய் அப்படின்னு ரோஹிணி நிம்மதியா வராங்க. முத்து கிறிஷோட பெரியப்பா பெரியம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, சார் உங்களுக்கு நான் அனுப்பின டிரைவர் ஒழுங்கா கூட்டிட்டு போனாரா, நீங்க ரொம்ப திருப்தியா இருந்தீங்களா அப்படின்னு விசாரிக்கிறாரு. ஏன்னா முருகன் எனக்கு ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவன் சொல்லி ஒரு வேலையை என்னால செய்ய முடியாம போச்சேன்னு வருத்தப்படுறேன் சார் அப்படின்னு முத்துவும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே கிறிஷோட பெரியப்பா சொல்றாரு, இல்ல டாக்டர் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் செக்கப்க்கு வரணும்னு சொல்லியிருக்காரு, அது வரைக்கும் நாங்க இங்கதான் தம்பி இருக்க போறோம், என்ன பண்றதுன்னு தான் தெரியல, இந்த தீபாவளி வேற வருது, யாரும் இல்லாம நானும் அவளும் மட்டும் தனியா தீபாவளி கொண்டாடுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, இந்த சிட்டிக்குள்ள எங்களுக்கு யாரையும் தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது முத்து சொல்றாங்க, இல்லங்க ஐயா, நாங்க குலதெய்வம் கோயில கும்பிடுறதுக்காக ஊருக்கு போறோம், எங்க பாட்டி ஊருக்கு, ரொம்ப நல்லா இருக்கும் அந்த ஊரு, கிராமம் தான், அங்கேயே தீபாவளியையும் செலிப்ரேட் பண்ண போறோம், வேணா ஒண்ணு செய்யுங்களேன், நீங்களும் எங்க கூடயே வாங்க, அங்க வந்து தீபாவளிய கொண்டாடலாம், எங்க குலதெய்வம் ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம், அங்க வந்து வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு முத்து சொல்றாங்க. இல்லப்பா நான் அங்க வந்தா எப்படி? இல்லங்க ஐயா, எங்க அப்பா நாங்க மூணு பேர் அண்ணன் தம்பி, மூணு பேருக்கும் கல்யாணம் ஆகி ஒய்ஃபோட சேர்ந்து குடும்பமா குலதெய்வத்துக்கு போறோம், பாட்டி ஊர் தான், வீடு ரொம்ப பெருசு, நீங்களும் வாங்க, பாட்டி ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க, இட வசதி எல்லாம் இருக்கு, சந்தோஷமா கொண்டாடிட்டு வரலாம் அப்படின்னு முத்து கூப்பிடுறாரு. சரிங்க தம்பி, நீங்க சொன்ன மாதிரியே நானும் வரேன் அப்படின்னு அவரும் ஒத்துக்கிறாரு. முத்து உடனே அண்ணாமலை கிட்ட வந்து, அப்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்பா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க நம்ம குலதெய்வத்துக்கு வந்து கும்பிடணும்னு ஆசைப்படுறாங்க, நான் பாட்டி ஊருக்கு வர சொல்லியிருக்கிறேன், வரட்டும்ல அப்படின்னு முத்து அண்ணாமலை கிட்ட பர்மிஷன் கேட்ட உடனே அண்ணாமலையும் சொல்லிடுறாரு, வரட்டும்டா, அதனால என்ன இருக்கு, தீபாவளியா அங்க வந்து கொண்டாடட்டும், நம்மளும் சேர்ந்து கொண்டாடுவோம், சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு அண்ணாமலையும் சொல்லிடுறாரு. முத்து கிளம்பும் போது, என்னமோ இந்த பார்லர் அம்மாவால வீட்டுக்குள்ள பாம்பு வந்துருச்சு, இப்போ எல்லாரும் சேர்ந்து குலதெய்வம் கோயிலுக்கு போக போறோம், ஒருத்தர் சொன்னாரு பாம்பு வீட்டுக்குள்ள வந்தா மறைஞ்சிருந்த உண்மையெல்லாம் வெளியில வரும்னு சொல்லி, ஒரு உண்மையும் வரல, என்னப்பா இந்த பாம்பு, பாம்புக்காக அந்த அந்த நபர் சொன்ன தத்துவம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு முத்து சொல்லும் போது அண்ணாமலை சொல்றாங்க, டேய் முத்து, அதெல்லாம் அனுபவிக்கிற நேரத்துலதான் சரியா மேட்ச் ஆகும், எதுக்குடா அதுக்குள்ள அந்த தத்துவத்தை பொய்ன்னு சொல்ற, என்னப்பா அப்படின்னா கண்டிப்பா உண்மையெல்லாம் வெளியில வருமா, பொறுத்திருந்து பாப்போம், எந்த ரகசியம் வெளியில வருதுன்னு தெரிஞ்சுக்கிருவோம் அப்படின்னு அண்ணாமலையும் சொல்றாங்க. எல்லாரும் சேர்ந்து பாட்டி ஊருக்கு போயிடுறாங்க. எல்லாரும் ரொம்ப ஜாலியா பாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது செல்வம் உள்ள வராரு. முத்து, நீ சொன்ன மாதிரி நான் கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு. வாங்க வாங்க அப்படின்னு உள்ள கூட்டிட்டு போன உடனேயே ரோஹிணிக்கு இவங்கள பார்த்த உடனே அதிர்ச்சியா இருக்கு. இவங்களும் ரோஹிணிய பார்த்தோன்னே, என்னம்மா கல்யாணி இங்க இருக்கிற, இங்கதான் நீ இருக்கேன்னு எங்களுக்கு தெரியாம போச்சே, உன்னை தேடி தேடி அலைஞ்சுகிட்டு இருந்தோம். உங்க அம்மா கிட்டையும் உன்கிட்டையும் போன் பண்ணி பேசி உன்னை பார்க்கணும்னு எத்தனை தடவை கேட்டிருக்கேன். கடவுள் புண்ணியம் பாரேன், இந்த முத்து தம்பி குலதெய்வம் கோயிலுக்கு கும்பிட போறோம், நீங்களும் வாங்கன்னு எங்களை வர வச்சுச்சு, நல்லதா போச்சு, சாமி புண்ணியத்துல உன்னை பாத்துட்டேன் அப்படின்னு கிறிஷோட பெரியம்மாவும் பெரியப்பாவும் சொல்றாங்க. அண்ணாமலை, விஜயா, முத்து, மீனா எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கு. ஆமா நிறுத்துங்க நிறுத்துங்க, என்ன சொல்றீங்க? இவளை பார்த்து கல்யாணின்றீங்க, இவ பேரு ரோஹிணி, என் வீட்டு மருமக. அட என்னங்க, இந்த பொண்ணு என் தம்பியோட சம்சாரம். இதுக்கு செஞ்ச பாவத்துக்கு தான் எங்களுக்கு பதினஞ்சு வருஷமா குழந்தை இல்ல. என் தம்பி அல்பாயுஸ்ல போயிட்டான். இந்த பொண்ணு நாலு மாசம் மாசமா இருந்துச்சு. ஏதோ ஒரு பிரச்சனையில இந்த பொண்ணு கூட சண்டை போட்டு வீட்டை விட்டு அனுப்பிட்டோம். அந்த பாவம் தானோ என்னமோ தெரியல, எங்களுக்கு குழந்தையே இல்ல. அதனாலதான் இதுக்கு பிறந்த பிள்ளைக்கு நாங்க செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்யறோம்னு இதுக்கு போன் பண்ணியும் கேட்டோம். இந்த பொண்ணு தான் என்ன திட்டி வராதீங்கன்னு அனுப்பி விட்டுருச்சு அப்படின்னு கிறிஷோட பெரியப்பாவும் பெரியம்மாவும் அழுதுகிட்டே சொல்றாங்க. விஜயா ஒண்ணுமே புரியல, நீங்க என்ன பேசுறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏ ரோஹிணி, இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு விஜயா கேக்கும்போது, என்னங்க திரும்ப திரும்ப ரோஹிணிங்கிறீங்க, இந்த பொண்ணு பேரு கல்யாணி தான், கல்யாணி சொல்லு அப்படின்னு அந்த அம்மா கேக்கும்போது ரோஹிணி அப்படியே சைலண்டா அமைதியா இருக்காங்க. விஜயாவும் கேக்குறாங்க, ரோஹிணி என்ன இந்த அம்மா சொல்றாங்க? ஆன்ட்டி எனக்கு ஒண்ணுமே புரியல ஆன்ட்டி, ஏன் இவங்க என்னைய கல்யாணின்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு எனக்கு ஒண்ணும் தெரியல அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. அட என்னம்மா எங்களை பைத்தியமாக்குறியா, என் தம்பி சம்சாரம் இந்த பொண்ணுதாம்மா அப்படின்னு அவரு போன்ல இருக்க போட்டோவை எடுத்து விஜயா கிட்டையும் மத்த எல்லார்கிட்டையும் காமிக்கிறாங்க. மீனாவுக்கு நல்லா புரிஞ்சு போயிடுது. இருங்க இருங்க இருங்க, இந்த கதையெல்லாம் எனக்கு நல்லாவே புரியுது. அப்படின்னா கிறிஷோட அம்மா பேர் தான் கல்யாணி, அப்படின்னா ரோஹிணி நீங்க கிறிஷோட அம்மாவா அப்படின்னு மீனாவும் கேட்டுறாங்க. விஜயா, ஏய் என்ன சொல்ற நீ, எதுக்கும் எதுக்கும் முடிச்சு போட்டு பாக்குற? ஐயோ அத்தை, இவங்க சொல்ற விஷயம் எல்லாம் கிறிஷுக்கு தான் பொருத்தமா இருக்கு. கிறிஷோட அம்மா பேர் தான் கல்யாணி, ஆனா இவங்க காமிச்ச போட்டோல ரோஹிணி தான் இருக்காங்க. ரோஹிணி தான் அப்படின்னா கல்யாணின்ற பேருக்கு பொருத்தமா இருக்காங்க. உண்மையான பேர் இவங்களுக்கு என்னன்னு யாருக்கு அத்தை தெரியும்? நீங்க கூட்டிட்டு வந்த மருமக தானே அப்படின்னு மீனா கேள்வி கேக்குறாங்க. விஜயா உடனே, ஏய் உனக்கு என்ன வாய் ரொம்ப நீளுது அப்படின்னு விஜயாவும் சொன்ன உடனேயே முத்துசுரர், அப்பா நீ சொன்னது சரியா போச்சுப்பா, நம்ம வீட்டுக்குள்ள பாம்பு வந்துச்சுல, இப்ப பாரு மறைச்சு வச்சிருக்க ரகசியம் எல்லாம் வெளில வருது. நான் பார்லரம்மா இப்பயாவது உண்மையை ஒத்துக்குருவியா இல்ல மாட்டியா அப்படின்னு முத்து கேக்கும்போது, முத்து நீங்க வரல ஏதாவது பேசாதீங்க, இவங்க வேற யாரோ நினைச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, என் பேரு ரோஹிணி தான். என்னம்மா உங்க அம்மா பேரு கூட இதுதானே அப்படின்னு அவரும் கேக்குறாரு. முத்து உடனே, அந்த பேரு கிறிஷோட பாட்டி பேருல, இருங்க இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு தான் போன்ல இருக்க கிறிஷோட பாட்டியோட போட்டோவை எடுத்து காமிக்கிறாங்க. ஆமா இந்த அம்மா தான் இந்த பொண்ணோட அம்மா அப்படின்னு அவரும் சொல்றாரு. முத்து உடனே, என்ன இது ஒரே குழப்பமா இருக்கு, பார்லர் அம்மா இல்லன்னு சொல்லுது, இவரு இந்த பொண்ணு தான் கிறிஷோட அம்மான்ற மாதிரி அடிச்சு பேசிக்கிட்டு இருக்காரே, ஒண்ணும் பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்கும் போது ஸ்ருதி வேகமா ஓடி போய் ரோஹிணி கையில இருக்க போனை புடிங்கிட்டு வந்துடுறாங்க. ரோஹிணி ஸ்ருதி ஸ்ருதி அப்படின்னு திரும்ப போனை வாங்குறதுக்கு துரத்திக்கிட்டு வரும்போது முத்து மறைச்சு, பார்லர்மா ஒரு நிமிஷம் இரு, பலகுரல் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுச்சுன்னா கரெக்டா தான் இருக்கும், நீ வெயிட் பண்ணு அப்படின்னு ரோஹிணிய தடுத்து நிறுத்துறாரு. ஸ்ருதி போனை சுவிட்ச் ஆன் பண்ணி உள்ள இருக்க போட்டோஸ் எல்லாம் எடுத்து பாக்குறாங்க. கரெக்டா கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் ரோஹிணியோட போன்ல இருக்காங்க. ஸ்ருதி உடனே, என்ன ரோஹிணி இதுக்கு அர்த்தம் சொல்ல போறீங்க, உங்க போன்ல எப்படி கிறிஷோட பாட்டியும் கிறிஷும் இருக்காங்க அப்படின்னு கேக்கும்போது, என்ன ஸ்ருதி சொல்றீங்க, அந்த சின்ன பையன் நம்ம வீட்டுல ரொம்ப நாள் இருந்திருக்கான், நம்ம வீட்டுக்கு அந்த அவங்க பாட்டியும் வந்திருக்காங்க, அப்ப எடுத்த போட்டோவா இருந்திருக்கும், அதெல்லாம் சரி, நீங்களும் அந்த போட்டோல சேர்ந்து இருக்கீங்களே அது எப்படி? இப்பவே கிறிஷுக்கு கால் பண்ணி கேட்டா தெரிஞ்சு போயிடும். உடனே ஸ்ருதி சொல்றாங்க, ஆ முத்து சொல்றது கரெக்ட் தான், முத்து நீங்க அவனுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. ரோஹிணி உடனே, வேண்டாம் முத்து வேண்டாம், அப்படி செய்யாதீங்க முத்து, பார்லர்மா கொஞ்ச நேரம் சும்மா இரு மா, அவங்கள கொஞ்சம் சும்மா இருக்க சொல்லுங்க உங்களோட மருமகளை அப்படின்னு முத்துவும் சொல்றாரு. விஜயா உடனே, ஏய் சும்மா இருடி, அவன் என்ன சொல்றானோ அதன்படி கேளு அப்படின்னு விஜயாவும் ரோஹிணிய அடக்கிடுறாங்க. முத்து ரோஹிணியோட போன்ல இருந்து அம்மான்னு போட்டிருக்க நம்பருக்கு கால் பண்றாங்க. பார்த்தா ரோஹிணியோட அம்மா காலை எடுக்கிறாங்க. ஸ்ருதி கிட்ட கொடுத்து, பலகுரலு ரோஹிணி வாய்ஸ்ல பேசு அப்படின்னு முத்து சொன்ன உடனே ஸ்ருதியும் ரோஹிணியோட வாய்ஸ்ல, கிறிஷ் இருக்கானா அவன்கிட்ட போன் கொடுங்க. கல்யாணி நான் அம்மா தான் பேசுறேன், கிறிஷ் இங்கதான் உட்கார்ந்து இருக்கிறான், அவன் ரொம்ப அடம் புடிச்சுக்கிட்டு இருக்கான், நீ தீபாவளிக்கு வரேன்னு சொன்னீல, கண்டிப்பா வருவதானே அப்படின்னு அவங்க அம்மாவும் கேக்குறாங்க. கிறிஷ் வேகமா வந்து போனை புடிங்கிட்டு, மா வரியா என்னம்மா, நீ கண்டிப்பா வரேன்னு சொல்லிருக்கல அப்படின்னு கிறிஷும் சத்தம் போட்டு கூப்பிடுறான். போதுமா ரோஹிணி அப்படின்னு ஸ்ருதியும் சொல்றாங்க, முத்துவும் சொல்றாங்க. விஜயா மறுபடியும் ரோஹிணிய ஓங்கி ஒரு அறை விடுறாங்க அப்படின்னு முத்து சொல்றாங்க. ரோஹிணி வசமா மாட்டிக்கிட்டாங்க.